அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈருலக இரட்சகர் நமது நபிகள் திலகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தின விழாவினை ரபியுல் அவ்வல் மாதம் முழுமையும் மீலாது விழாவாக இவ்வுலகம் முழுவதிலும் பலரும் பலவிதமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் மதுரையில் மர்ஹூம் ஹாஜி சையத் ஜமால்தீன் ஷா என்ற மஸ்தான் இப்ராஹிம் சாஹிப் அவர்களின் குமாரரும் கடச்சனேந்தல் அந்தநேரி நில சுவான்தாரரும் மதுரை காஜிமார் பெரிய பள்ளிவாசல் பேஷ் இமாமும் ஆகிய ஹாஜி சையத் அலிமுல்லா என்னும் அபுல் ஹசன் சாஹிப் அவர்கள் அந்தநேரி கிராமத்தில் உள்ள தமது தோட்டத்தில் தன்னுடைய உடன்பிறப்புகள் மற்றும் உற்றார் உறவினர் ஆகியோர்களை குடும்ப சகிதமாக ஒன்றாக கூட்டி இவ்விழாவினை வெகு சிறப்பாக நடத்தி முடித்தார். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என சுமார் எழுபதுக்கும் மேற்பட்டோர் வந்திருந்தனர். ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. சிறுவர்களோ மோட்டார் தண்ணியில் மிகவும் குஷியாக குளித்தனர். வந்திருந்த அனைவருக்கும் மதிய உணவுகளும் வழங்கப்பட்டது. மதிய உணவுக்கு பின் மதுரை டவுன் காஜியார் மௌலானா மௌலவி ஹாஜா மொயினுத்தீன் சாஹிப் அவர்களின் தலைமையில் நபிகள் நாயகத்தின் சுபஹான மௌலுது,
آمنة ولم يشعر بها أحد ليخفى عن عيون الحساد.
ملائكة السماء تزور وتنالوا من رؤياه أشرف مقصدي. جاءوا بإبريق وتشتر الصياد جنباته من لؤلؤ وزبرجدي.
ஹல்கா திக்ரு போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றது.
علينا مرحبا مرحبا لا إله مرحبا مرحبا الله يا الله الله.
அசர், மக்ரிப் நேரங்களில் தொழுகையும் ஜமாத்துடன் நடந்தேறியது.
إله إلا الله.
حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب.
இடையிடையே சர்பத், டீ, இளநீர் போன்ற பானங்கள் வழங்கினார்கள்.
حبيب الله يا إمام المتقين.
இறுதியாக தப்ருக் வழங்கிய பின் மஜ்லிஸ் நிறைவு பெற்றது. இதே போன்று பெண்கள் பகுதியிலும் தனியாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளை தோப்பில் ஏற்பாடு செய்திருந்ததால் பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் மிகவும் குஷியாக கழித்தது மிகவும் சிறப்பாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إلا.
எங்க பியா அப்படி பொறுத்து
إلا.